என் பேர் லிங்கேஷ். ஒன்றரை வருஷமாக ஒரே பேக் பெயினாக இருந்தது. ஃபிசியோதெரபிஸ்ட் வரும் ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை மாதம் பார்த்தேன். அதுக்கடுத்து சிக்ஸ் மந்த் வந்து புத்தூர் கட்டும் கட்டி பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகலை. வர்மா கிளினிக் வந்து அப்பயே ஃபஸ்ட் டேவே ரிலாக்ஸ் பண்ணி விட்டாங்க. நடக்க நடக்க முடியுது.
சாப்பிட்டீங்களா?
ஆ
லூஸாக அப்படியே விட்டுடுங்க விட்டுடுங்க. ம் வச்சிடுங்க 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 வச்சிடுங்க. லூஸாக விடுங்க, லூஸாக. இப்போ வலி இருக்கா? அங்கே வலி இருந்துச்சா?
ஆ ஆமாம்.
இங்கே வாங்க.
போஸ்டர் அலைன்மெண்ட் ஆனது நல்லா தெளிவாக பார்ப்பீங்க. இப்போ சர்விக்கல் சர்விக்கல் கம்ப்ரஸனும் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது. சர்விக்கல் வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி அதிகமாக வளைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவரோட முதுகு பகுதி ஃபுல்லாக கம்ப்ரஸ் ஆகிருக்கு. அதில் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா தேய்மானம்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், டிஸ்க் பல்ஜஸும் இருக்குது. அது மாதிரி இடுப்புலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து டிஸ்க் பல்ஜ் நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ எல் ஃபைவ் எஸ் ஒன்னும் டிஸ்க் பல்ஜ் இருக்குது. பேஷனோட நேம், அவரோட சர்விக்கலில் C three C four C four C five C five six எல்லாமே கம்ப்ரஸ் ஆகிருக்கு. டிஸ்கோட மெஷர்மெண்ட் சர்விக்கலில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா nine mm eight mm. So இந்த மாதிரி எம்எம் அளவில் சென்டிமீட்டரில் இருக்க வேண்டியது எம்எம் அளவில் தேய்மானமாக ஆரம்பிச்சிருச்சு. இடுப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து fourteen mm thirteen mm twelve twelve mm twelve mm twelve mm அப்படின்னு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் இடுப்புலையும் டிஸ்க் பல்ஜு கம்ப்ரஷன் இது எல்லாமே இருக்குது. பட் இதெல்லாம் வந்து சேஃபாக தான் இருக்காங்க.
என் பேர் லிங்கேஷ். நான் வந்து பேக் பெயினில் ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரே பேக் பெயின், வீடு கட்டுறதுனால ஒரு கல் தூக்குனதுனால பேக் பெயின் ஒரே பேக் பெயினாக இருந்தது. நானும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபஸ்ட்டு போனேன். ராக்கி தேட்டர் அம்பத்தூர் அம்பத்தூர்லேயே ஒரு ஆறு ஏழு டாக்டர் பார்த்தேன். ஃபிசியோதெரபிஸ்ட் வரும் ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை மாதம் பார்த்தேன். அதுக்கடுத்து சிக்ஸ் மந்த் வந்து புத்தூர் கட்டும் கட்டி பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகலை. இங்கே வந்து ஃபஸ்ட் டே எங்கள் சாரு Tamil Siddha Varma clinic வந்து ஃபஸ்ட் டே அப்பயே ஃபஸ்ட் டேவே ரிலாக்ஸ் பண்ணி விட்டாங்க. நடக்க நடக்க முடியுது. இப்போது ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வர்மா கொடுக்குறாங்க, வர்ம கலையை கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து அக்குபஞ்சர், அதுக்கடுத்து ஆயுர் ஆயுர்வேதா, தமிழ் பாரம்பரியம் எல்லா மருத்துவத்தையும் இங்கே கொடுக்குறாங்க இந்த கிளினிக்கில்.